சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மோடு இருந்து நம்மை நடத்துகிற தேவன், நம்மை பாதுகாத்து பராமரித்து போஷித்து நேசிக்கிற நம்முடைய பரம தகப்பன், அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் விரும்புகிற, எப்பொழுதும் பிரியப்படுகிறது என்று சொல்லப்படுகிற தெய்வீகமான நொறுக்கப்படுதலை குறித்து உங்களோடு பேசி கொண்டு வருகிறேன். இந்த தெய்வீகமான நொறுக்கப்படுதலே அடுத்ததாக நாம் பார்க்க விரும்புகிற இன்னொரு காரியம் என்னவென்றால் சுயம், சுயநலம், மாம்சம். இந்த ஒவ்வொரு வார்த்தையும் தனித்தனியாக பிரித்து பார்ப்போம். சுயம் என்ற வார்த்தை வருகிற பொழுது மற்றவங்க எனக்கு என்ன செய்கிறாங்க, மற்றவங்க ஏன் எனக்கு இதை செய்ய மாட்டேன்றாங்க என்று என்னுடைய சுயத்தை குறித்தும் சுயநலத்தை குறித்தும் நான் எப்பொழுதுமே வாழ்கிற வாழ்க்கைக்குள்ளே நிற்பேன் என்றால் அது குடும்பமாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடமா இருக்கலாம், சபையாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம். மற்றவங்க எனக்கு என்ன செய்கிறாங்க, ஏன் எனக்கு இதை செய்ய மாட்டேன்றாங்க, எனக்கு அவங்க எதாவது செய்யணும், அவங்க எனக்கு எதாவது கொடுக்கணும், அவங்க எனக்காக தரணும்னு சொல்லிட்டு ஏன் காரியங்களுக்காக மட்டுமே நான் எப்பொழுதுமே வாழ்வேன் என்றால் அது ஒரு தேவன் விரும்பாத ஒரு காரியம். இந்த சுபாவம் நமக்குள்ளே நொறுக்கப்பட வேண்டும். பீயிங் செல்ஃபிஷ், ஏதாவது ஒன்று நம்மகிட்ட இருந்தால் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசே வராது. நம்மகிட்ட இருக்கிற காரியத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கன்ற காரியம் வரும் பொழுது மறுக்கிற வேலை செய்வது, அல்லது மற்றவங்க ஏதாவது வச்சிருந்தா அது நமக்கு தான் தரணும், மற்றவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடாது என்று சொல்லி பிறரிட்டிருந்து நாம் எதிர்பார்க்கிற காரியத்தையும் சொல் சொல்கிறது, நம்மிடத்திலிருந்து பிறருக்கு கொடுக்க மறுக்கிற காரியம் சொல்கிறது. இந்த சுயம் என்பதை ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுக்குள்ள எனக்குள்ள அவர் பார்க்கவே விரும்பவில்லை. உதாரணம் நீங்கள் பாருங்கள், பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம என்ன பார்க்கிறோம்? அவர் பரலோகத்திலே தேவனுடைய குமாரனாக உன்னதமான ஒரு ஸ்தலத்திலே அமர்ந்திருக்கிறார். இவர் பூமியிலே மனுக்குலத்தை மீட்கிறதுக்கான நேரம் வந்த பொழுது, தேவனுடைய திட்டத்தின் காரியங்கள் முடிவெடுக்கப்பட்ட பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் தேவனுடைய குமாரனாக இருக்கிற அந்த காரியத்தை தமக்கு மாத்திரமே உரிய கொள்ளையாடின ஒரு பொருளாக எண்ணாமல் அதை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு மனிதனாக உருவெடுத்து இந்த பூமிக்கு வருவதற்கு தன்னையே தாழ்த்துகிறார். பாருங்களேன், அது எவ்வளோ ஒரு பெரிய சிறந்த சிறந்த உதாரணம். ஆண்டவர் அங்கே சொல்றார், அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. அப்போ இந்த சுயம் எப்பொழுதுமே என்ன செய்யணும்னா, ஏதாவது பொருள் யாராவது வச்சிருந்தா அது எனக்கு தரமாட்டாங்களா, அல்லது என்கிட்ட ஒரு பொருள் இருந்தால் இது எனக்கு மட்டும்தான் பயன்படும், வேறு யாருக்கும் அதை தொட கொடுக்கக்கூடாது என்ற ஒரு சூழ்நிலை இருக்குமானால் இது ஒரு நொறுக்கப்பட வேண்டிய பகுதி. இது தெய்வீகமாக நொறுக்கப்படுதலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியமாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிற இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எனக்கும் என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுக்க சித்தம் உள்ளவராக இருக்கிறார். அந்த கொடுக்கப்பட்ட காரியத்திலிருந்து யாருக்காவது ஒரு காரியம் தேவை வருகிற பொழுது கொடுக்கணும்னு ஆண்டவர் ஏவுகிற பொழுது, இது ஆண்டவர் எனக்கு தானே கொடுத்தாரு, நான் கொடுக்க மாட்டேன், இது எனக்குரியது, இது என்னுடையது என்று சொல்லி நான் பிடித்து கொண்டிருக்கிற அந்த காரியம் அது சுயநலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சுயநலத்தை ஆண்டவர் நொறுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பிற நலத்தை நாம் பெற்றுக்கொண்டு வளர்வதற்கு உதவுகிற காரியமாக இருக்கலாம், கொடுக்கிற காரியமாக இருக்கலாம், பிறருக்காக ஜெபிக்கிற காரியமாக இருக்கலாம், ஒரு இடத்துக்கு போய் அவங்கள சந்திக்கிற காரியமாக இருக்கலாம், பிறருடைய கஷ்டத்தின் மத்தியில் போய் அவங்களுக்கு போய் ஜெபம் பண்ணுறதுக்காக, ஊழியம் செய்கிறதுக்காக ஆண்டவர் அனுப்புகிற இடத்துக்கு போகிற காரியமாக இருக்கலாம், பயணம் செய்கிற காரியமாக இருக்கலாம். நம்முடைய காரியத்தை தியாகம் செய்கிற காரியம், பிறருக்காக நமக்குள் இருக்கிற காரியத்தை, ஓய்வை, நமக்கு இருக்கிற வசதி வாய்ப்பை நாம் இழப்பதற்கு முன் வருகிற காரியம் சுயத்தை நொறுக்குகிற காரியமாக இருக்கிறது. அதை நமக்குள்ளே ஆண்டவர் பெருக பண்ணுவாராக. பரிசுத்த ஆவியானுடைய ஊழியம் உங்களுக்குள்ளே பெருகுவதற்கு உதவி செய்தா இருப்பதாக. எங்களுக்கு உதவி செய்கிறவரே, எங்களோடு கூட இருந்து எங்களை தப்புவித்து பாதுகாத்து கூட இருந்து நடத்தி செல்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்குள்ளே இருக்கிற சுயம், எந்தெந்த பகுதியெல்லாம் சுயநலம் இருக்கிறதோ, சுயம் இருக்கிறதோ, அது உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட ஆண்டவர் கிருபை கொடுத்து கற்றுக் கொடுத்து வெளிச்சமிட்டு காண்பித்து நடத்தி செல்வீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.